ஈர்ப்பு விதி எப்பொழுதும் செயல்பட்டு கொண்டு தான் இருக்கிறது. ஆனால் என்ன, அதுக்கு நமக்கு சாதகமாக செயல்படல. ஏன்? எனக்குள்ள நான் வைத்திருக்கிற அந்த டாமினன்ட் தாட், அல்லது நான் எனக்குள்ள உருவாக்கி கொண்டிருக்கிற அனுபவங்கள், நான் வைத்து கொண்டிருக்கிற அனுபவங்கள் ஒன்று என்னுடைய கடந்த காலம் சார்ந்ததாக இருக்கலாம், அல்லது என்னுடைய நிகழ்கால நெருக்கடியான சூழல் சம்பந்தப்பட்ட விஷயமா இருக்கலாம், அல்லது என்னுடைய எதிர்காலம் சார்ந்த பயங்களாக, கேள்விக்குறிகளாக இருக்கலாம், அல்லது நான் சில விஷயங்களை சரியாக செய்ய முடியலையே அப்படிங்கிற குற்ற உணர்வாக இருக்கலாம். இது மாதிரியான விஷயங்களை உள்ளே வச்சுக்கிட்டு எனக்கு வேற ஒரு விஷயம் வேணுங்க, எனக்கு ஒரு வேற ஒரு விஷயம் வேணுங்க அப்படின்னு நீங்கள் கேட்டால் எப்படி அது கிடைக்கும்? அப்போ நீங்கள் மாற்றத்தை ஏற்படுத்த வேண்டியது எங்கே அப்படின்னா எனக்குள்ளே தான். நான் கேட்குற விஷயத்தில் இல்லை. நீங்கள் நிறைய பேர் வந்து என்ன செஞ்சிட்ருக்கிறாங்க அப்படின்னா பயிற்சிகளை மாற்றிக்கொண்டு இருக்கிறார்கள். திடீர்னு 369 டெக்னிக் பண்ணால் அது நடந்துடும், 555 மெத்தடு, புதுசாக ஒரு மெத்தட், மேபி இன்னும் போக போக நிறைய புது புது பயிற்சிகள் வரலாம், கலர் கலரான பயிற்சிகள் வரலாம். எப்படி கேட்குறது அப்படிங்கிற விஷயத்தை தான் நம்ம மாற்றி மாற்றி கேட்டுக்கிட்டே இருக்கிறோமே தவிர, கேட்கும்போது எனக்குள்ளே என்ன இருக்குது அல்லது நான் கேட்குறதுனால எனக்குள்ளே எதை உருவாக்குறேன் அப்படிங்கிற அந்த ரெண்டு விஷயத்தை மாற்றாமல் நீங்கள் எந்த டெக்னிக்கை பயன்படுத்தினாலும் அது வேலை செய்வதில்லை. இதை மாற்றிட்டீங்க அப்படின்னா சாதாரண ஒரு விஷயம் போதும். எளிமையாக உங்களுக்கு தெரிந்த ஒரு உங்களால் செய்ய முடிந்த எந்த ஒரு டெக்னிக்கை நீங்கள் ஃபாலோ பண்ணாலும் அது அப்படியே மேனிஃபெஸ்ட் ஆகும். இப்போ இந்த இடத்துல நீங்கள் முடிவு பண்ணணும், நான் என்னுடைய கடந்த காலத்தினுடைய அடிமையாக இருக்க போகிறேன்னா, என்னுடைய நிகழ்காலத்தில் என்னை கட்டி வைத்திருக்கிற சங்கிலிகளுக்கு நான் அடிமைகளாக இருக்க போகிறேனா, அல்லது நான் நினைக்கக்கூடிய அந்த எதிர்கால நபராக நான் மாற வேண்டும் என்று நினைக்கிறேன் அப்படிங்கிற இந்த முடிவை நீங்கள் எடுத்தாக வேண்டும். இந்த விஷயத்தை நீங்கள் மாற்றாமல் நீங்கள் கேட்குற வார்த்தைகள் மூலமாக எந்த மேஜிக்கும் நடக்க போகிறதில்லை. ஏன்னா மேஜிக்கெல்லாம் உள்ளுக்குள்ளே இருக்குது, வெளியே இல்லை. நான் பேசுகிறதுனால கிடையாது. ஆக்சுவல் மேஜிக் இந்த வீடியோ நீங்கள் பார்த்துக்கிட்டு இருக்கிறீங்க, இந்த வார்த்தைகளில் கிடையாது. இந்த வார்த்தைகள் உங்களுக்குள் என்ன தாக்கத்தை ஏற்படுத்துகிறது, அங்கே தான் மேஜிக். உள்ளுக்குள்ளே தான் மேஜிக். நீங்கள் வெளியே மேலோட்டமான விஷயங்களை பார்த்து கொண்டு இருக்கிறீர்கள். உள்ளே பாருங்க, உள்ளே பாருங்க, உள்நோக்கி பயணியுங்கள்.